உங்க மேரேஜ் லைஃப்ல அப்படி என்ன டென்ஷன்?
மேரேஜ்னாலே டென்ஷன் தானே.
அதை சொல்லுங்க முதல்ல. ஆனா ஒன்று ப்ரோ, இந்த கல்யாணத்தை பண்ணி நான் சந்தோஷமா இருக்கேன்னு இங்க ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளை கூட சொல்லி நான் கேட்டதில்ல, கேட்டதே இல்லை. நீங்க கேட்டிருக்கீங்களா?
ம்ஹும். எங்க ப்ரோ?
மேரேஜ் மச்சான் கலீஜ்னு காஜா சொன்னா.
ஆ, தெரிஞ்சு போச்சு எனக்கு அவன் மாறு வேஷந்தான்.
ஏய், அவளை நம்பி போன இப்ப நானும் ஆனே மோசம்தான்.
அழக காட்டி போடுறாளே கேடி வேஷந்தான்.
வருஷம் ஃபுல்லா எனக்கு மட்டும் ஆடி மாசம்தான்.
ஊருக்குள்ள எல்லாமே பொம்பளைங்க சப்போர்ட்டு. ஆ.
ஆம்பளைங்க நாங்க இங்க கொடுப்போண்ட ரிப்போர்ட்டு.
<laughs>